ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த vlog வந்து போகி அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு நான் என்னென்ன செஞ்சுருந்தேன், எப்படி செஞ்சுருந்தேன்றதை தான் இந்த vlog ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். Vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப thanks. இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ரொம்ப thanks. இதுக்கு மேலே வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா வீடியோஸ் கொடுக்குற மாதிரி நான் பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல வீடியோஸாக கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இனிமேலும் முன் அதாவது இன்னும் அதிகமாக கொடுக்குற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு டைலரிங் ஒர்க் இருக்கிறதால அதுலேயுமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் கொஞ்சம் இந்த வீடியோ லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன், மன்னிச்சிருங்க இந்த வீடியோ லேட்டாக கொடுக்குறதால. இப்போ வாங்க விலாக் உள்ள போயிடலாம். அன்னைக்கு வந்து நான் மூணு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு முடியல. ஏன்னா முந்தின நாள் ஃபுல்லாக, அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து நைட் டியூட்டி பார்க்குற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அதாவது போகிக்கு முந்தின நாள், போகி அன்னைக்கு பொங்கல், மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஃபுல்லாகவே மாட்டுப்பொங்கல் கிடையாது, பொங்கல் வரைக்குமே ஃபுல்லாக நைட் நைட் டியூட்டி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் தூக்கம் தான். அதனால் கொஞ்சம் டயர்டாக இருந்ததால் எப்போவுமே எந்திரிச்சிக்கிற மாதிரி நாலு மணிக்கு தான் எழுந்துற மாதிரி ஆயிடுச்சு. நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் கொடுத்தனோம், அதாவது எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு வந்து வெளியே ஆல்ரெடி போகி கொளுத்திட்டு இருந்தாங்க. நான் போன பிறகு அதுக்கப்புறம் சாம்பிளுக்காக ஒரு ரெண்டு மூணு துணியை மட்டும் எடுத்துகிட்டு போய் எரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் எரிச்சிட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து அங்கே ஃபுல்லாக ரோட்டில் ஃபுல்லாக எல்லாருமே வந்து எரிச்சிட்டு இருக்காங்க. நான் இந்த வருஷம் எழுந்தது கொஞ்சம் லேட்டுன்னே நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்து போகியை கொளுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லிடுங்க.
இந்த மார்கழி மாதத்தோட
மாதத்தோட கடைசி நாளை வந்து நம்ம குலதெய்வத்துக்காக அன்னைக்கு வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து ஏற்கனவே வந்து க்ளீன் பண்ணியிருந்தாலுமே சரி, அன்னைக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது சாஸ்திரத்துக்கு நம்ம க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே தான் இருந்தது. அன்னைக்குமே வந்து ஃபஸ்ட்டு வாசலில், அதாவது போகி கொளுத்திட்டு அங்கே இருக்கிற கேட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு, போகி கொளுத்துட்டோனையுமே வந்து அவங்க பக்கத்தில் இருக்கவங்க கோலம் போட்டுட்டாங்க. நான் வந்து அங்கே கேட்டையும் அங்கே இருக்க இடத்தையுமே கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாசலில் வந்து ஒட்டடையெல்லாம் ஃபுல்லாக அடித்து விட்டுருந்தேன். அந்த ஜன்னலெல்லாம் வந்து கொஞ்சம் ஒட்டடை இருந்த மாதிரி இருந்தது, ஏசி அப்படி எல்லாமே வந்து அங்கே எல்லாம் ஒட்டடை அடித்து விட்டுட்டு வாசக்கால் எல்லாமே வந்து நிலவாசல் எல்லாமே கழுவி, குங்குமஞ்சள்லாம் இருந்ததுங்க பழைய குங்குமஞ்சள் அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக கழுவியுமே விட்டுட்டேன். அங்கே எங்கள் குலதெய்வம் தேசமாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கேயுமே வந்து ஃபுல்லாக குங்குமஞ்சத்தில் எல்லாமே எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
அதுக்கு பிறகு தான் வந்து வாசலெல்லாம் கழுவி விட்டுட்டு அன்னைக்கு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குமே ஏற்றி விட்டுருந்தேன். அன்னைக்கு பாருங்கள் ஒரு காமெடியை, என்னோடய கடிகாரம் ஓடவே இல்லை போல். நான் அந்த டைமை பார்த்துட்டு இவ்வளோ நேரம் ஆகியுமே டைம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி டைம் அஞ்சரை தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குமே போட்டு விட்டுட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த விஷயம் தெரியவே ஆரம்பிச்சுது. இப்போ போகிறாங்க பாருங்கள், இந்த அண்ணாவனை கரெக்டாக வந்து அஞ்சே முக்கா அஞ்சே முக்கா ஆறுக்குள்ளே இவங்க வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அந்த டைமை கூட நான் கவனிக்காமல் நான் பாரு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சின்சியராக அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த விளக்குமே ஏற்றி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அன்னைக்கு வந்துமே வந்து பொழுதே விடியாமலும் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால் எனக்கு அதை கவனிக்கவே இல்லை. நான் போகி அன்னைக்கு அந்த புகை மூட்டமாக இருக்கிறதால இன்னுமே பொழுது சீக்கிரம் விடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இதுலேயே வந்து நான் கொஞ்சம் லேட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் அதையுமே கவனிக்கவே இல்லை. வேறு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்குமே எப்படியும் ஒரு ஆறு மணி ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், ஆறு ஆறே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, தப்பாக இருந்தாலும் கடவுள் மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துலேயே நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு தான் எனக்கு இது தெரிய வந்தது. சரி விளக்கேற்றுறதால ஒன்றும் வீணாகிட போகிறது கிடையாது இல்லைங்களா? அதனால சரி விளக்கு ஏற்றிட்டோம் அப்படிங்க நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்தாலே எனக்கு ஏதாவது ஒரு தலைவலியாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து அங்கே நடந்து போயிட்டு இருப்பாங்க, நம்மளால் சுவாமி கும்பிட்றதுக்குமே கஷ்டமாக இருக்கும். நான் அந்த விளக்கு ஏற்றுறதுக்குள்ளே எத்தனை வாட்டி நடந்துட்டாங்க நீங்களே பாருங்களேன். அதுக்கு தான் எப்போவுமே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே செஞ்சுறது நமக்கு இதுக்குமே நல்ல வசதியாக இருக்கும். அதனால் எப்போவுமே காலையிலே செஞ்சிருவேன் வேலைகளை. அதுக்கப்புறம் பொழுது விடிஞ்சு செய்யணும்னா நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். எல்லோரும் நடந்துட்டு இருப்பாங்க, நம்ம செய்கிற வேலைகளெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரியும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கோலத்தை போட்டுமே அங்கே கொஞ்சம் கலைஞ்சிட்ற மாதிரி தெரியும். அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கோலங்கள் போட்டுவிட்டு ஒரு சின்ன கோலமாக போட்டு விட்டுருந்தேன்.
இருந்தேன்.
ஏன்னா நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி தானே போட முடியும், இதுவே பெருசு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து எனக்கு வந்து மைண்டில் நிற்காது இந்த கோலங்கள்லாம் வந்து ஏதாவது யூடியூப்லேயோ ஏதாவது பார்த்து தான் நானும் போடுவேன். அதனால தான் வந்து ஸ்டார்டிங் பண்ணுறத வந்து நான் வீடியோ எடுத்திருக்க மாட்டேன் பாருங்கள். எனக்கு தெரியாத கோலத்தை வந்து நான் யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சைட் போட்டேன்னா அதுக்கப்புறம் நானே போட்டுவிடுவேன். என்னோடய கோலங்களுமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு கோலம் அதிகமாக தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் நான் போடுறேன். என்னோடய கோலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் பார்க்குறவங்க சொல்லுங்கள். அந்தளவு எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் கிடையாது, நம்ம அந்த கோலம் பெருசாக போடுற அளவுக்கு அவ்வளோ ஒரு திறமைசாலியெல்லாம் கிடையாது. தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வாசலை அழகாக்கணும்னு நானுமே போடுறேன். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்ட பிறகு கோலம் கலர் மாவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுப்பாக வேறு நான் அன்றைக்கி கலர்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம அந்த டைம் எனக்கு அப்போ தெரியல. சரி நம்ம ஏற்றிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரி லேட்டாக தானே தெரிஞ்சது எனக்கு. அதனால நான் அப்படியே ஏற்றி விட்டுட்டு சுவாமியுமே கும்பிட்டு முடிச்சிட்டேன். வெளியே தீபம்லாம் ஏற்றிட்டு வெளியே டெக்கரேஷனும் பண்ணி விட்டுட்டேன். ஈவினிங்காக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால நம்ம ஃபுல்லாக வெளியே வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எனக்கு வந்து டைம் வந்தே வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் டைம் ஓடாததே தெரி தெரிய வந்தது. அதாவது ஏழரைலேயே ரொம்ப நேரமாக நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோனில் டைம் பார்க்கவே ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ கூட தெரியும்னு நினைக்கிறேன் அந்த கடிகாரத்தில். அதுக்கப்புறம் உள்ளே வந்து சும்மா மேலுக்கே எல்லாத்தையுமே நம்ம அங்கங்கே க்ளீன் பண்ணி மட்டும் தானே விட்டுருந்தோம், ஒட்டடை அடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மேலுக்கு ஒட்டடை மட்டும் அடித்து விட்டுட்டு என்னோடய மிஷின் இருக்கிற இடத்துல மட்டும் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். அந்த இடத்துல இருக்கிறத மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஜன்னலுங்கள்லாம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம் சொல்லிட்டு அங்கேயுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இந்த ஜன்னலெல்லாம் வந்து கொஞ்சம் நாளாகவே க்ளீன் பண்ணாமல் இருந்தேன். அடிக்கடி க்ளீன் பண்ணிவிடுவேன். ஃப்ரைடே ஃப்ரைடே எப்போவுமே பெருக்கும் போதுமே ஒட்டடை அடித்து விடுவேன். இப்போ கொஞ்சம் நாளாக செய்யாமல் இருக்கிறதால கொஞ்சம் அழுக்காயிட்ட மாதிரி இருந்தது. அதனால் அதையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இந்த பொங்கல் வந்தாலே வந்து பெண்களுக்கு தான் வந்து வேலை ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம வீட்டில் இருந்துட்டு செய்கிறோம், நமக்கு இன்னுமே வந்து இந்த டைலர் தொழில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் வந்து ரொம்ப ஹெவியாக ஒர்க் இருக்கும். இந்த ஒர்க்கையுமே பார்த்துக்கிட்டு செய்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோஸை டைலர்ஸ்ங்க யாராவது பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நம்மளும் எவ்வளோ தான் ப்ரிப்பேராக இந்த டைம்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி வச்சு செஞ்சாலுமே வந்து எப்படியா இருந்தாலுமே கொஞ்சம் இழுத்துகிட்டே இருக்கா மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து அங்கே க்ளீன் பண்ணும்போது நான் இந்த பிட்டு பிட்டு துணிங்கெல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருப்பேன். நான் கொஞ்ச நாளாக எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டேன். எப்போவுமே வந்து பொங்கலுக்கு நியூவாக வந்து தலைக்காணிங்க இந்த மாதிரி சேர்த்து வச்சு தச்சு வைப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக நான் சேர்த்து வைக்கிறதில்ல. ஏன்னா இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிங்க நிறைய இருக்கிறதால நான் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பூஜை ரூம் க்ளீனிங் ஒர்க்கு தான் நடந்துட்டு இருந்தது. பூஜை ரூம் பாத்திரம்லாம் அங்கே க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டு பாப்பாங்கிட்ட கொடுத்துட்டு அவங்கள க்ளீன் பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் நான் ஸ்டிச்சிங் ஒர்க்கு எப்படியுமே மதியம் ஆயிடுச்சு. சமைச்சு முடிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு பாப்பாங்க தான் வந்து மதியத்துக்கு மேலே பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. சின்னவங்க வந்து எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாங்க. பெரியவங்க வந்து பாத்திரம் தேய்ச்சி கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஷேர் பண்ணி செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங்காக சிம்பிளாக குலதெய்வத்துக்கு பூஜை போட்டு விட்டுட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் சிம்பிளாக போட்டுவிட்டேன். ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்கிறதால நான் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டேன். என்னோட இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்குமே கொடுத்துருங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது போல் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.